திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பொதுவாகவே எதுவும் தானாக உண்டாகாது அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு நமக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஏதேனும் ஒரு வினை தானாக நிகழுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிகழாது. ஏதோ ஒரு வினையூக்கி தேவை அல்லது அவ்வினையை ஆரம்பித்தவர் தேவை அப்படிங்கிறதுல அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்கு இருக்கும் பொதுவாக. இப்போ நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கட்டும், ஒரு வினை நிகழுது அப்படின்னா நம்ம ஏதாச்சும் செஞ்சுருப்போம், அதனால் அது நமக்கு விளையும். அப்போ அந்த இடத்துல ஆரம்ப புள்ளி அப்படின்னு ஒன்று உண்டு. அதே போல் அந்த வினையை அனுபவிக்கும் நபர் அப்படின்னு ஒருத்தர் உண்டு. இதில் எல்லாம் உங்களுக்கு எல்லளவும் சந்தேகம் இருக்காது. ஒரு விஷயத்தை ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். ஒரு விதை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுதான் எல்லாம் அப்படின்ட்டு சொல்லிடலாம் இல்லையா? அதுதான் எல்லாங்கிறதுக்குள்ளே பல விஷயங்கள் இருந்தாலும் அடியேன் குறிப்பிடுவது ஒரே ஒரு வினையை மட்டும்தான். அந்த ஒரு சின்ன விதைக்குள் தான் பெரிய ஆலமரம் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த ஆலமரம் அப்படிங்கிறது பார்ப்பதற்கு பெரிதாக இருக்கிறது. அது அந்த சின்ன விதைக்குள் இருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் அல்லவா? கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த ஆலமரம் இப்படி இருக்க வேண்டும் அல்லது இவ்வாறு பறந்து விரிந்திருக்க வேண்டும், இவ்வளவு அகலம் இருக்க வேண்டும், இவ்வளவு நீளம் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் அந்த விதையிலேயே தீர்மானிக்கப்படுகிறதா? விதை இந்த பூமியில் வந்ததற்கு பிறகு அது தீர்மானிக்கப்படுகிறதா அப்படிங்கிற சின்ன ஐயப்பாடு, அந்த கேள்விகள் மனதினுள்ளே இருக்கும். ஒரு மனிதன் அவன் பார்த்தீங்க அப்படின்னா தாயின் கருவிலே அந்த உயிரணுவும் அந்த முட்டையும் இணைந்து ஒரு செல்லாக உருவாகிய சமயத்திலே இந்த மனிதன் எவ்வாறு இருந்திருப்பான் அப்படின்னு நம்ம யோசிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் அந்த ஒரு செல் படிப்படியாக படிப்படியாக அன்னையிடமிருந்து அவ்வாற்றலை பெற்று பெற்று பல்கி பெருகி ஓர் உயிராக மாறி ஓர் உடலை கொண்டு அது அடைகின்ற அந்த மாற்றங்களை எண்ணி பார்த்தால் விந்தையாக இருக்கும். அது இந்த பூமிக்கு வந்த பிறகு அது பெறுகின்ற உருமாற்றம், இந்த மனிதன் பெறுகின்ற உருமாற்றம் அப்படிங்கிறது அந்த ஒரு செல்லில் இத்தனையும் இருந்ததா, அந்த உயிரணுவில் இருந்ததா, அந்த முட்டையில் இருந்ததா, இதெல்லாம் யாரால் தீர்மானிக்கப்பட்டது? அதிலும் மனிதனுடைய உடல் அங்கங்கள் இருக்கின்றன அல்லவா? நாம் பார்ப்பது கை கால்கள் அப்படின்ட்டு. நம்ம உள் உறுப்புகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சதை, நம்ம சொல்கிறோம் இல்லையா பேச்சு வழக்கில் சதை, எலும்பு, நரம்பு, இந்த மாதிரி நாம் இதை மட்டும் பார்க்கின்றோம். அதற்கு ரொம்ப சிறியதாக இருக்கின்ற சில சுரபிகளாகட்டும், சில தசைநார்களாகட்டும், சின்ன சின்ன எலும்புகளாகட்டும், நமக்கே தெரியாமல் இருக்கின்ற சில அற்புத சூக்ஷமங்களாகட்டும், இவையெல்லாம் இயக்கப்படுவது எவ்வாறு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள் இயல்பாக எழ வேண்டும். இந்த இயக்கத்தை அந்த ஒரு செல் கொண்டிருந்ததா? அந்த ஒரு செல்லுக்குள் இவ்வளவு இயக்கங்களும் இந்த உடலிலே இயக்கப்பட வேண்டும் என்று எழுதியது யார்? பல செல்களாக பிரிந்தன. பல செல்களிலே சில செல்கள் கூடி மூளையாக மாறின, சில செல்கள் கூடி ஹிருதயமாக மாறின. இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகள் உருவாகின. அந்த மூளையிலே பல கோடி நியூரான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நியூரான்கள் உற்பத்தியாகின. இதெல்லாம் எங்கு எழுதப்பட்டது? ஒவ்வொரு உயிருக்கும் எழுதப்படுகின்றதா? எழுதப்படுகிறது என்றால் அது, அல்லது அதை தூண்டப்படுகிறது என்றால் தூண்டியது யாது? அன்னையின் உயிரா? சரி, அன்னையின் உயிர் என்றால் அந்த குழந்தை மண்ணை மிதித்த பிறகு அன்னையின் துணை இல்லாமல் மேலும் அது பல மாற்றங்களை அடைகிறது. இதெல்லாம் எவ்வாறு நிகழ்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு ஐயப்பாடு நமக்குள் இருக்கும் அல்லவா? அப்போ பின்னோக்கி யோசித்து பாருங்களேன். இப்போ ஒரு ஆலமரம், ஒரு சின்ன விதை, அது துளிர் விடுகின்றது. இங்கு இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அது வளர்கிறது, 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 வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இத்தனை இலைகளும் இத்தனை கிளைகளும் இத்தனை நம்ம சொல்லக்கூடிய விழுதுகளும் அந்த ஒரு விதையில் தான் இருந்தனவா? அல்லது அந்த ஒரு விதை இவ்வாறு மாற்றமடைய வேண்டும் என்று அங்கு தூண்டியது யார்? அங்கு எழுதியது யார்? அது எவ்வாறு நிகழ்ந்தது? ஒருவேளை அம்மண்ணில் அது வளர்வதற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் போயிருந்தால் அது எவ்வாறு இருந்திருக்கும்? அந்த ஊட்டச்சத்துக்கள் அவ்விடத்திலே இருக்க வேண்டும் என்று நியதியை வகுத்தது யார்? இப்படி பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டே போகலாம். தெளிவாக ஒரு விஷயத்தை பற்றி உணர்ந்துக்கணும். பொத்தாம் பொதுவாக எல்லாரும் சொல்கிறது தானே அறிவியல் உண்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஆன்மீகம் அப்படின்னு பேசும்போது, இறை நம்பிக்கை அப்படின்னு பேசும்போது கண்ணால் பார்த்திருக்கிறீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை மட்டும் எழுப்பிக்கொண்டு இதெல்லாம் பொய், இதெல்லாம் கட்டுக்கதை, இதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்ட்டு தவிர்த்து செல்வோர் ஏராளம் இன்றைய காலகட்டத்திலே. ஆனால் இதையெல்லாம் உணர்ந்து கொள்வதற்கு நாம் என்ன முயற்சி எடுத்தோம் அப்படிங்கிறதான இந்த இடத்துல ஒரு முக்கியமான விடயம். அந்த தேடுதல் நமக்குள் இருந்ததா? இதெல்லாம் எவ்வாறு நிகழ்கிறது? அறிவியல் பூர்வமாக கூட தேடுங்களேன், அறிவியல் பூர்வமாக கூட தேடுங்கள். இவ்வளவு ஒரு சிக்கலான அமைப்பை, மனிதன் மட்டுமல்ல, மனித உடலும் சிக்கலான அமைப்பு தான். இதை தாண்டி நிறைய ஜீவராசிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஜீவராசிக்கென்று ஒவ்வொரு தன்மை இருக்கிறது. அதன் உடற்கூறுகள் வெவ்வேறாக இருக்கின்றன. அந்த உடல் கூறு இயக்கங்கள் வெவ்வேறாக இருக்கின்றன. இத்தனை இயக்கங்களையும் இத்தனை இயக்கங்களையும் உண்டாக்கியது யார்? இந்தந்த உயிரினங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நியதியை வகுத்தது யார்? அது நம்ம சொல்லலாம் இல்லையா, ஒரு பரிணாம கோட்பாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு அந்த பரிணாம கோட்பாடுகளிலே ஒரு செல், இரண்டு செல், இது எல்லாம் நம்முடைய கணிப்புகள். இவ்வாறு இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கணிப்புகள். இவ்வாறு தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறதற்கும் இங்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு உறுதியான கோட்பாடு அப்படிங்கிறது கிடையாது. முதல் மனிதன் எப்படி தோன்றினான்? நம்மளுக்கு இருக்க பெரிய கேள்வி இல்லை. ஒருவேளை கோட்பாடுகள் சரியாக இருந்து குரங்கிலிருந்து மனிதன் தோன்றியிருந்தால் இன்றளவும் மேலும் இருக்கின்ற குரங்குகள் வந்துட்டு ஏன் மனிதராக மாறுவதில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே எழும். அப்போ மனிதன் வேறு குரங்கு வேறாக அப்பொழுதிருந்தே இருந்திருக்கிறானா அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள் இயல்பாக எழத்தான் செய்கிறது. இதெல்லாம் புரியாத புதிர்கள், இதற்கு விடையில்லாத வினாக்கள் இவையெல்லாம். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எல்லா விஷயமும் தானாக நடப்பது இல்லை. யாரோ ஒருவர் ஆரம்பிக்க, யாரோ ஒருவர் தூண்ட, ஏதோ ஒன்று வினையூக்கியாக செயல்பட்டு அவ்வினை நிகழ்கிறது. எந்த இடத்திலும் நாம் இதை வைத்துக் கொள்ளலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்திலே இந்த அண்ட சராசரங்கள் நிறைந்திருக்கின்றன இந்த வெட்ட வெளியிலே ஏதோ ஒரு வினையின் காரணமாக, ஒரு ஒளியின் காரணமாக இங்கு இவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கிறது. அப்படிங்கும் போது அந்த ஒளியாகப்பட்ட அந்த சப்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் யாது? அது எங்கிருந்து எழுப்பப்பட்டது? அது யாரால் எழுப்பப்பட்டது? அதற்கு என்ன வடிவம்? அதை எப்படி நாம் உணர்ந்து கொள்வது? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதற்குள் பெரிய தேடலாக தொடர்ந்து கொண்டே சென்று கொண்டிருக்கும். அதை நாம் எவ்வாறு உணர்வது? சப்தத்தை எழுப்புவதன் மூலமாக. அதிலும் நமது தமிழ் சமூகத்திலே ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒவ்வொரு அதிர்வு உண்டு அப்படிங்கிறத இலக்கணம் வாரியாக நமக்கு வகைப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். எவ்வெழுத்தை எந்த மாத்திரையில் நாம் உச்சரிக்க வேண்டும் என்பதை அவ்வளவு அருமையாக சொல்லி சென்றிருக்கிறார்கள். அவ்வெழுத்தை அந்த மாத்திரை அளவிலே நாம் பிரயோகப்படுத்தும் பொழுது அல்லது பயன்படுத்தும் பொழுது அதற்கான அதிர்வுகளை நாம் உணர முடியும் அப்படின்ட்டு சொல்லப்படுகிறது. அதை வெறும் வார்த்தைகளாக அல்லது ஒரு எழுத்துக்களாக நாம் பார்க்கின்றோம் என்றால் சாதாரண எழுத்துக்கள் வார்த்தைகள் தான். ஆனால் அந்த எழுத்துக்களிலே உள்ள ஒலியை, உள்ளவாறே நாம் உள்வாங்கிக் கொள்கின்றோம் அப்படின்னா அதனுடைய உட்பொருள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அவ்வளவுதான். இந்த வெட்ட வெளி அப்படிங்கிறது ஒலி சம்பந்தப்பட்ட விஷயம், சப்தம் சம்பந்தப்பட்டது. நாதம் வித்து அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா? அதில் அந்த நாதம், இறைவன் நாத வடிவமானவன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? எல்லாம் உவமையாக இருந்தாலும் அந்த நாதத்திலே ஏதோ ஒன்று உள்ளது அப்படிங்கிறது மட்டும் உண்மை. நம்ம சொல்லும் பொழுது ஆ உ இம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம், அல்லது ஓம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ஒரு உடலிலே ஒரு அதிர்வு தெரியும், உணர்ந்திருக்கிறீர்களா? நமக்கே தெரியாமல் ஒரு அதிர்வு அவ்விடத்தில் ஏற்படும். இதை நிறைய பேர் கிண்டலும் செய்திருப்பார்கள். ஆனால் நம்மால் அதை உணர முடியும். நீங்கள் ஓம் என்று சொல்லும் பொழுது அது வெறும் சப்தமாக மட்டும் வராமல் உள்ளுறுப்புகளிலே உறுப்புகளிலே ஒரு சின்ன மெல்லியதான ஒரு அதிர்வை நம் உடல் உணரும். நம்ம மற்ற வார்த்தைகளை சொல்லும் போது அதை உணர்கிறோமா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம். ஆனால் அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ பொருளை சொல்லும் பொழுது உடல் கொஞ்சம் அப்படியே ஒரு அந்த அதிர்வை உணரும். எப்பொழுதுமே தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இந்த ஒலிக்கு கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேராற்றல் உண்டு அப்படின்னே சொல்லலாம். நாம் சொல்கின்ற மந்திரங்களாகட்டும், நாம் சொல்கின்ற வார்த்தைகளாகட்டும், எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சத்தினுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மை உண்டு அப்படிங்கிறத நாம் அனுபவத்திலே உணர முடியும். அதை சரியாக பயன்படுத்தும் பொழுது, அதை சரியாக கற்றுக்கொண்டு பயன்படுத்தும் பொழுது அதனுடைய பலன்களை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இறைவன் இருப்பை எல்லோருமே கேள்வி கேட்டு விடலாம். ஆனால் அதற்குள் ஒளிந்திருக்கின்ற உண்மையை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு சிலரால் தான் முடியும். இப்போ நிறைய துறைகள் இருக்குது இல்லையா? நிறைய துறைகள் இருக்குது. இன்றைக்கும் அறிவியலவே நிறைய பிரிச்சிருப்பாங்க. இயற்பியல், வேதியியல், உயிரியல், அதே போல் விலங்கியல், இன்னும் அதுக்குள்ளே போனால் சின்ன சின்ன துறைகளாக நிறைய துறைகள் பிரிந்து கிடக்கும். ஒரு மனிதன் இந்த எல்லா துறைகளிலுமே, இது அறிவியல் மட்டுமல்ல, கணிதம் இருக்கிறது, நம்ம மொழி பாடங்கள் இருக்கின்றது, வானவியல் சாஸ்திரம் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அல்லது வானவியல் சம்பந்தமான படிப்புகள் இருக்கிறது, கடல் சார்ந்த படிப்புகள் இருக்கிறது, எல்லாம் அந்த அறிவியலுக்குள் சென்று சேர்ந்துவிடும். இவை அனைத்தையும் தெரிந்த ஒருவர் யாரேனும் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதில்ல. அப்போ மனிதன் வாழ்கின்றான், அவன் தேடுகின்றான். அவன் தேடலுக்கு சில விஷயங்கள் கிடைக்கின்றன, சில விஷயங்கள் அவனுக்கு கிடைக்காமல் மறைக்கப்படுகின்றன. அவனால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. அனைவரும் அனைத்தையும் அறிந்து கொண்டால் கண்டிப்பாக இங்கே ஒரு பிரச்சனை உண்டாக ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால்தான் இறைவன் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்திருக்கின்றார், யாருக்கு எதை உணர வைக்க வேண்டுமோ அதை உணர வைத்திருக்கின்றார். அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான விஷயம். எல்லாத்திலையும் நிபுணத்துவம் பெற்றவர்கள் இங்கு யாரும் இருக்க முடியாது, உறுதியாக சொல்லலாம் அல்லவா? ஏதேனும் ஒரு துறையிலே அவர்கள் சற்று அந்த அனுபவம் குறைந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அப்படி இருக்கின்ற பட்சத்திலே நான் ஒரு அறிவியல் மேதாவி, எனக்கு அறிவியலை பற்றி நன்கு தெரியும், அதனால் நான் ஆன்மீகத்தை குறை சொல்லிவிட முடியுமா அப்படின்னு கேட்டால் அதற்கு தார்மீகமே இருக்காதல்லவா? இப்போ நான் ஆன்மீகத்தில் சிறந்த மனிதனாக இருக்கின்றேன், ஒரு நபர் சிறந்த நபராக இருக்கின்றார், அவர் அறிவியலிலே உள்ள குறைபாடுகளை சுட்டி காட்ட வேண்டும் என்றால் அவர் அறிவியலிலே நிபுணத்துவம் பெற்றிருக்க வேண்டும். அப்போ இந்த ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று முரண் அப்படின்னு இருந்தாலும் இரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்து செல்பவை. இப்போ ஆன்மீகத்திலே ஒரு உயரிய நிலையில் இருப்பவர் அறிவியலை சற்று ஆழமாக படிக்கும் பொழுது, அதில் உள்ள கூறுகளை தெரிந்து கொள்ளும் பொழுது அவரால் அதை உணர்ந்து கொள்ள முடியும். படிப்பு மட்டும் போதுமானா அதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த அறிவியலை இவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும், இல்லை என்றே சொல்ல முடியாது. அதே போலத்தான் ஆன்மீகம் சூட்சமமானது, அது அனைவராலும் உணர்ந்து கொள்ள முடியுமானா கொஞ்சம் கடினம்தான். அறிவியலிலே தலை சிறந்தவர்கள் கூட இந்த ஆன்மீகத்திலே உள்ள உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதிலே நிபுணத்துவம் பெற்றவர்கள், அதிலே குருமார்களாக விளங்குபவர்களிடம் பாடம் கேட்கும் பொழுது இதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், இந்த மந்திரங்களை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும், அதை எந்த கால அளவிலே சொல்ல வேண்டும், எத்தனை முறை சொல்ல வேண்டும், எப்பொழுது சொல்ல வேண்டும், இந்த மாதிரி சில விஷயங்களை குருமார்கள் அறிவுறுத்துவார்கள் அல்லவா? அதன்படி அவர்களும் அதை செய்யும் பொழுது உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் எல்லாரும் நிபுணத்துவம் பெற்றவர்கள் ஆக வாய்ப்பே இல்லை. நாம் சிரத்தை எடுத்து இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதற்கான வாய்ப்புகள் நமக்கு கொடுக்கப்படும். நம்பிக்கை இல்லாமல் முயற்சி செய்து பார்ப்போம் அப்படின்னா அதற்கான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு முயன்று பார்ப்போம்னா அதற்கான பலன் கிடைக்கும். வித்தியாசம் அவ்வளவுதான். படைத்தவன் இருக்கின்றான். படைத்தவன் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல அவன் அப்படின்னு சொல்கிறதும் தவறு தான். படைத்தவள், படைத்தது, எப்படி வேண்டாலும் அதை நம்ம பொருள் கூறலாம். அதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டியது குறி இல்லாதவன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? குறி இல்லாதவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இறைவனை சுட்டி காட்ட வேண்டும் என்பதற்காக அவன், அவள், அது என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அது ஒரு பேராற்றல். இந்த பிரபஞ்சாற்றல் பேராற்றல். அந்த ஆற்றலை முயற்சி செய்பவர்கள்தான் உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர அதை பற்றி கேள்வி கேட்டுக்கொண்டு மட்டுமே இருப்பவர்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. இது சொன்னோம்னாலும் நிறைய பேர் என்னென்னா சமாளிப்பதற்காக பேசுகிறாங்க, அப்படி இப்படி நிறைய பேசுவதுண்டு. அப்படியே பேசிட்டு கூட போகட்டும். அவர்களுக்கு பேச மட்டும்தான் தெரியுமே தவிர உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை அவர்களுக்குள் வராது. அடியார் பெருமக்களை இறைவன் ஆட்கொள்ளும் பொழுதே அவருக்கு இன்னது கிடைக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால், அதற்கான முயற்சியை அவர் செய்துவிட்டால் அதற்கான வாய்ப்புகளை இறைவன் அவர்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றார். இது நிதர்சனமான உண்மை. இதில் எந்த ஒரு தவறும் இருப்பதற்கான வாய்ப்பில்லை. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.